நீங்களோ நானோ ஒருத்தர் நம்ம கிட்ட பிரச்சனைன்னு சொல்லும்போது நம்ம எவ்வளோ ஐடியா கொடுத்து அதுலேருந்து மீள்றதுக்கான வழியை சொல்லியிருப்போம். ஆனால் அதே பிரச்சனை நமக்குன்னு வரும்போது கொஞ்சம் துவண்டு தான் போவோம். அப்படி ஒருத்தர் புத்தர்கிட்ட போய் அவரோட பிரச்சனையை சொல்லும்போது புத்தர் என்ன தீர்வு சொன்னார் அப்படின்ற கதையோட நான் உங்கள் ஷர்மி. அனைவருக்கும் வணக்கம். பிரயாணங்களை முடிச்சுட்டு ஒரு கிராமத்துல புத்தர் தங்கி இருக்கிறாரு. அப்ப அவரை பாக்குறதுக்கு ஒரு இளைஞன் வரான். ரொம்ப தூரம் நடந்து வந்த அவன் புத்தரை பார்த்த அந்த கணமே கதறி அழுகுறான். அவன் அழுது முடிக்கும் வரை பொறுத்திருந்த புத்தர் கனிவாக கேட்கிறார், சகோதரா, ஏன் இப்படி கண்ணீர் சிந்துகிறாய்? உனக்கு ஏற்பட்ட பிரச்சனையை என்னிடம் சொல். பகவானே, என் வாழ்க்கையில் நான் எல்லையற்ற துன்பங்களை அனுபவித்து வருகிறேன். எடுத்த எதிலும் தோல்வி, தாங்க முடியாத துயரம், ஆதரவுக்கென்று எனக்கு யாரும் இல்லை. என் மனது மிகவும் பலகீனமாய் போய்விட்டது. எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்று கண்ணீர் விட்டு கதறி அழுகிறான். புத்தர் அன்புடன் அவன் கையில் தண்ணீர் குவளையை கொடுத்தார். பிறகு உப்பையும் கொடுத்துவிட்டு சொன்னார், சகோதரா, இந்த குவளையில் உப்பிட்டு கலக்கி அருந்து. அவன் உப்பை குவளையில் இட்டு கலக்கி அருந்தி பார்த்தான். 2 மிடறு குடிப்பதற்குள் அவன் முகம் கோணியது. மேற்கொண்டு குடிக்க முடியாமல் அப்படியே கீழே வைத்து விட்டு சொன்னான், என்னால் இந்த தண்ணீரை குடிக்க முடியவில்லை பகவானே, மிகவும் கரிக்கிறது. புத்தர் மீண்டும், இதோ இப்போதும் அதே அளவு உப்பு தருகிறேன், இதை நீ எதிரில் இருக்கும் அதோ அந்த குளத்தில் கரைத்துவிடு. புத்தர் சொன்னபடியே அவன் அந்த உப்பை எதிரில் இருந்த குளத்தில் கரைத்தான். இப்போது அந்த குளத்து நீரை குடித்துப்பார். உப்பு கரைக்கப்பட்ட போதும் குளத்து நீரில் உப்பின் சுவை கொஞ்சம் கூட தெரியவில்லை. அந்த இளைஞன் போதுமான அளவு நீர் குடித்துவிட்டு கரைக்கு வந்தான். நீ சிறிய குவளையில் இருந்த நீரிலும் பிறகு இந்த குளத்து நீரிலும் கரைத்தது ஒரே அளவான உப்புதான். ஆனால் சிறிய குவளையில் தண்ணீர் கொஞ்சம்தான் இருந்தது. அதனால் தான் கரிப்பு சுவை அதிகமாக இருந்தது. எனவே உன்னால் தண்ணீரை குடிக்க முடியவில்லை. ஆனால் இதே உப்பு குளத்து நீரில் கரைக்கப்பட்டிருந்தாலும் அந்த நீரில் உப்பின் சுவை கொஞ்சம் கூட தெரியவில்லை. துன்ப துயரங்கள் என்பவை உப்பை போலத்தான். இவை வாழ்க்கை நெடுகிலும் வந்து கொண்டேதான் இருக்கும். இவற்றை தவிர்க்கவே முடியாது. ஆனால் நம்மால் நம் மனதை விசாலமாக்க முடியும். இப்போது உன் மனது அந்த சிறிய குவளையை போல் தான் இருக்கிறது. அதனால் தான் வாழ்வை சிரமங்கள் உனக்கு இந்தளவு துயரமளிக்கின்றன என்று தன் ஆறுதலை கூறி முடித்தார் புத்தர். இந்த கதையை பத்தின உங்களோட கருத்துக்களை என்னோட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.